குடும்பம் என்பது ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. ஏன்னா ஆதாம் தனியா இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி ஏற்ற துணையாகிய ஏவாளை கொடுத்து அவர்கள் இருவருக்கும் காயினையும் ஆபேலும் என்கிற பிள்ளைகளை, சந்ததிகளை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதித்தார். அந்த தேவன் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் ஆண்டவர் இன்றைக்கும் ஆசீர்வதித்து அவர் நடத்துவார். நம்ம குடும்ப உறவுகளை மேம்படுத்துவதற்கு இன்னும் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னா, கணவன் மனைவி இருவரும் அன்புடனும் மரியாதையோட நம்ம நடந்து கொள்ளும் பொழுது அந்த கணவன் மனைவி உறவு இன்னும் அதிகமாய் பலப்படும், மேம்படும். இன்னொன்னு, எல்லா குடும்பங்கள்லையும் குடும்ப ஜெபம் தவறாம எல்லாரும் சேர்ந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த உறவுகள் அதிகமாய் தேவனுக்குள்ள கட்டப்படும், பலப்படும். சிறு பிள்ளைகளை நம்ம கடவுளுக்கு பயப்படுகிற பயத்துல நம்ம வளர்க்கும் பொழுது அவங்க முதிர் வயதானாலும் அவங்க அதை விட்டு விடாம கடவுளை சார்ந்து அவங்க வாழும் பொழுது கடவுளை அவங்க சார்ந்துட்டாலே அவங்க பேரண்ட்ஸ்க்கு கீழ்ப்படிவாங்க, சமுதாயத்துல நல்ல பிள்ளைகளாய் அவர்கள் ஷைன் ஆகி வருவாங்க. இதையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது வேதத்துல ஒரு நபர் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறார், யோசேப்பு. இந்த யோசேப்பை யாக்கோபு நேசித்து நல்லா வளர்த்ததுனாலதான் அவர் அடிமையாய் போகப்பட்ட இடத்துல கூட கடவுளுக்கு பயந்து பாவத்துக்கு விலகி தன்னை காத்து கொண்டார். இன்னொன்னு, அவர் தன்னுடைய சகோதரர்கள் அவரை என்னதான் குழியில தள்ளி இருந்தாலும், தன்னுடைய சகோதரர்கள் அவரை விற்று போட்டிருந்தாலும் கூட பிற்காலத்துல அவர் இருந்த இடத்துல சாட்சியாய் கடவுளுக்கு பயந்து வாழ்ந்ததுனால தேவன் அங்கே யோசேப்புக்கு ஒரு குடும்ப உறவை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்தார். ஆஸ்நாத்துங்கிற மனைவியை கொடுத்து 2 பிள்ளைகளை கொடுத்து அவங்க குடும்பத்தை தேவன் ஆசீர்வதித்தார். அதே போல யோசேப்பு நிமித்தம் சகோதரர்கள் அவங்களுடைய உறவுகள் எல்லாரும் காக்கப்பட்டாங்க. தகப்பன் அவர்னால மீண்டும் பார்க்க முடிஞ்சது. இது எல்லாம் எதனால யோசேப்புடைய வாழ்க்கையில் நடந்தது? யோசேப்புடைய பிள்ளைகளுக்கு கூட தன்னுடைய தகப்பனாகிய யாக்கோபுனுடைய ஆசீர்வாதம் யோசேப்புனுடைய பிள்ளைகளுக்கு கிடைத்தது. ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய், கர்த்தருக்குள்ள கட்டப்பட்ட குடும்பமாய் வளர்வதற்கு யோசேப்பினுடைய ஒரு அர்ப்பணிப்பு, யோசேப்பினுடைய கடவுள் மேல உள்ள அன்பு. அதனால எல்லா ஆண்களும் முதலாவது ஒவ்வொரு குடும்பத்தினுடைய தலைவர்களாகிய ஆண்கள் கடவுளை சார்ந்து இருக்கும் பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் அதே போல வந்துருவாங்க. And God bless you.